கடந்த 8 ஆண்டுகளாக தாயகம் செல்ல இயலாத கண்ணனை தாயகம் அனுப்பி வைத்த ரியாத் மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம். கடலூர் மாவட்டம் நெய்வேலியைச் சேர்ந்த கண்ணன் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு சவுதி அரேபியா ரியாத் வந்தார். இவர் ரியாதில் பல்வேறு பணிகளை செய்தவர். இறுதியாக ஓட்டுநர் பணியை செய்திருக்கிறார். அதன் காரணமாக பெரும் தொகையை சாலை விதிமுறை மீறல் அபராத தொகை வந்ததால் தாயகம் செல்ல முடியாமல் 8 ஆண்டுகளாக தவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 வாரத்திற்கு முன்பு சர்க்கரை நோய்க்கு சுயமாக மருந்து எடுத்த நிலையில் இடது காலும் கையும் செயலிழந்து ஒரு நாள் முழுவதும் அறையில் யாரும் பார்க்காத நிலையில் கிடந்து சிலரின் உதவியால் அடுத்த நாள் மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற முற்பட்ட நிலையில் அவருடைய ஆவணம் அனைத்தும் காலாவதியாகிய நிலையில் உரிமையாளரிடமிருந்து ஓடி வந்தவர் என்ற வழக்கு பின்னணியும் இருந்ததால் மருத்துவமனையில் முதல்கட்ட சிகிச்சையோடு வெளியேற்றப்பட்ட நிலையில் பொதுமக்கள் கூடும் பூங்காவில் கேட்பாரற்று கிடந்திருந்தார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் முன்னாள் நிர்வாகி மகன் அப்துல் ரஹ்மான் மூலமாக மாநில தலைமை நிலைய செயலாளர் மாயவரம் அமீன் அவர்களை தொடர்பு கொள்ள அவர் ரியாத் மண்டல தலைவர் மீமிசல் நூர் முகமது அவர்களிடம் தகவலை தெரிவித்தார். ரியாத் மண்டல சமூக நலத்துறை செயலாளர் கொடிப்பள்ளம் சாதிக் பாஷா மற்றும் துணை செயலாளர் காட்டுவா அஜ்மி ஆகியோர் பல்வேறு வழிகளில் முயற்சித்து நேற்று இரவு சவுதி அரேபியாவிலிருந்து செல்ல எக்ஸிட் என்னும் ஆவணத்தை பெற்றனர். நேற்று 4/9/2024 புதன்கிழமை இலங்கை விமானம் மூலம் பத்தா கிளை நிர்வாகி காரைக்குடி அம்சத் இப்ராஹிம் அவர்கள் பயணத்துணையுடன் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டார்.
என்ன கண்ணண்ணே, என்ன ஊர் கிளம்பியாச்சாமே?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, ஊருக்கு கிளம்பியாச்சுண்ணா.
ஆ.
6, 7, 8 வருஷமாக ஊருக்கு போக ஆரம்பிச்சு இப்போ தான் ஊருக்கு கிளம்புறேண்ணா.
சரி.
எல்லாம் நம்ம உறவுமார்கள் தான், அண்ணன்மார்கள் தான் அனுப்பி வைக்கிறாங்கண்ணா.
நல்லது.
அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப என் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேண்ணா.
சரி.
இதில் வாழ்த்துக்கள் தெரிவித்து என்னன்னு கேட்டாக்கா, நமக்கு இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நடக்குன்னு தெரியாத இருக்கும்போது நடந்த பிறகு அவங்க எல்லாம் வந்து நமக்கு ஒரு உறவினர் மாதிரி, அண்ணன் தம்பி மாதிரி உதவும் போது என் மனம் ரொம்ப நெகிழ்ந்து சொல்கிறேன்.
ம். ம். ஆ.
நல்லபடியாக இருப்பாங்க எல்லாருமே.
சரி.
நானும் நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ந்துருவேன். இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டு இன்னைக்கு எங்கள் வீட்டில் எல்லாரும் வருவாங்க.
சரி. யார் வரா? ஆ, வந்து கூப்பிட்டு போகிறாங்களா?
எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க.
ரைட்டு ரைட், நல்லது நல்லதுண்ணே, சந்தோஷம். நல்லபடியாக போயிட்டு வாங்க.
சரிண்ணா.
ஓகே, ஊரில் போயிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.
எல்லாருக்கும் அடிப்பேண்ணா.
நல்லதுண்ணே.
செல்ஃபோன்லாம் அடிக்காத இருக்க மாட்டேன். வீட்டுக்கே வருவோம்.
சரிண்ணா, சரி.
அவங்கவுங்க வீட்டுக்கே நான் வந்து எல்லாரையும் பார்ப்பேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அதான்.
இதற்கான மொத்த செலவையும் ரியாதிலுள்ள ஒரு தமிழர் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் நான் பல ஆண்டு கழித்து செல்வதால் எனது மகளுக்கு மொபைல் வாங்கி கொடுக்க வேண்டும், எனவே அதையும் வாங்கி தருமாறு கேட்டுக்கொண்டார். அதையும் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட கண்ணனை மீட்க பலரும் பல்வேறு வகையில் உதவ முன்வந்தார்கள் என்பது மிகுந்த பாராட்டுதலுக்கும் நன்றிக்கும் உரியது. கண்ணன் தங்கியிருந்த இடங்களில் இவருக்கு உணவு உள்ளிட்ட இயற்கை தேவைகளை நிறைவேற்ற உதவிய ரியாத் தமிழ் சங்கம், தமிழ் உணவக ரசாக் அஸ்ரப் உள்ளிட்ட நண்பர்களும் ஊழியர்களும், பத்தா கிளை பாஷா, இலங்கை லப்பை ஹசன், சுலை கிளை செயலாளர் நீடூர் சாதிக், மேலும் மருத்துவர் ரீதியாக உதவிய டாக்டர் அப்துல் ஜலீல், விமான டிக்கெட் வகையில் உதவிய பத்தா கிளை செயலாளர் ரமேஷ், ஆடிட்டர் சாஜித், அம்ஜத் உள்ளிட்ட அனைத்து மக்களும் உறுதுணையாக இருந்தார்கள். கடல் கடந்து குடும்பத்தை தொடர்பு கொள்ள முடியாமல் பொது பூங்காவில் படுத்த நோயோடு அவதிப்பட்ட கண்ணனை மிகுந்த சிரமத்தோடு தாயகம் அனுப்பி வைத்த ரியாத் மண்டல இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் அமைப்பிற்கும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.